அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்தியாவில் தேர்தல் நடந்துட்டு இருக்கு. முதல் கட்ட தேர்தல் தமிழகத்திலையும் ஒரு சில தொகுதிகளையும் முடிந்திருக்கு. அந்த முதல் கட்ட தேர்தலுக்கு அப்புறம் பாசிசவாதிகளுடைய பேச்சுக்கள், முஸ்லிம்களுக்கு எதிரான பேச்சுக்கள் வெறுப்பின் உச்சிக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவர்களுடைய ஒரு சமீபத்தில் 2-3 நாட்கள் அவர்கள் பேசிய அவர்களுடைய தலைவர்கள் பிரதமர் மோடி, அமித்ஷா, யோகி இவர்கள் பேசிய பேச்சுக்கள் 1-2 மட்டுமே நான் உங்களுக்கு வாசிக்கிறேனே. அவர்கள் பேசிய பேச்சுக்கள் காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை முஸ்லீம் லீக்குடைய தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்கு. இந்துக்களுடைய சொத்துக்கள் எல்லாம் புடுங்கி முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க. எஸ்சி எஸ்டி பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட தலித்களுடைய ரிசர்வேஷனை பிடுங்கி முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க. அதிகமாக குழந்தை பெற்றுக்கக்கூடியவர்கள், ஷரியத் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக தான் காங்கிரஸ் இருக்கு. முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பாங்க. முஸ்லிம்களுக்கு எல்லா இந்தியாவுடைய அனைத்து வளங்களையும் முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்படி நாளுக்கு நாள் ஒவ்வொரு பிரச்சார மேடைகளிலும் பிரதமர் மோடி, அமித்ஷா, அவர்களுடைய முதல் கட்ட தலைவர் அவர்களுடைய பேச்சே மீடியால நம்மளுக்கு கேட்கக்கூடிய பேச்சுக்களே இப்படி இருக்கு, நம்மளுக்கு தெரியக்கூடிய பேச்சுக்கள். இதை தாண்டி ஒவ்வொரு ஊர்களிலும் ஒவ்வொரு கிராமங்களிலும் அவர்கள் இருக்கக்கூடிய இடங்களிலும் அவர்களுடைய பேச்சு வெறுப்பின் உச்சத்திற்கு, முஸ்லிம்களை பார்த்தாலே அவர்கள் வெறுப்படையக்கூடியவர்களாக, இஸ்லாமோபோபியா, இஸ்லாம் முஸ்லிம்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை ஒவ்வொரு வீதிகளிலும் ஒவ்வொரு வீடுகளிலும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விஷயத்தை அவர்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. இவங்க செய்யக்கூடிய எல்லா இந்த காரியங்களும் இவர்களுடைய பேச்சுக்கள் அடிப்படை என்னது, நாம அவர்களை பாசிசவாதிகள் என்று பெயரிடுறோம். இந்த பாசிசம் என்றால் என்ன? இந்த பாசிசவாதிகள் இவர்களுடைய பேச்சு இது என்ன புதுமையானதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இந்தியாவில் 1925 இவர்கள் தொடங்கிய இவர்களுடைய அந்த அமைப்பு, இவர்களுடைய ஆரிஜின் முன்னாடி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாலும் கூட, இவர்களுடைய அந்த சித்தாந்தம் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தாலும் கூட, இவர்கள் ஒரு கட்டமைப்பாக, ஒரு ஆர்கனைசேஷனாக, ஒரு இயக்கமாக தொடங்கியது 1925. அந்த நாட்களிலிருந்து இவர்களுடைய சித்தாந்தம் முழுக்கவே இஸ்லாமியர்களுக்கு எதிரான சித்தாந்தம், முஸ்லிம்களுக்கு எதிரானது, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான, ஒட்டுமொத்த இந்திய சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களுக்கு எதிரான ஒரு பிரச்சாரமாக தான் அவங்களுடைய சித்தாந்தங்கள் இருக்கு. அந்த அடிப்படையில் அவர்களை நம்ம பாசிசவாதிகள் என்று என்ன சொல்றோம், பாசிசவாதிகள். அந்த பாசிசம் என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு 10 தலைப்புல ஒரு 10 பாசிசவாதிகளுடைய பண்புகளை பற்றி ஒரு சிறந்த புத்தகமாக ஒரு ஜாசன் ஸ்டான்லி, ஒரு பிரபல எழுத்தாளர் ஜாசன் ஸ்டான்லி, இவர் ஒரு பெரிய பேராசிரியர், ஏல் யூனிவர்சிட்டி என சொல்லக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்துல உலகளாவிய அளவுல இவர்கள் இந்த பாசிசவாதிகள், பாசிசம் வேரூன்றி இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் என்னென்ன மாதிரியான நிகழ்வுகள் இருக்கு, அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமைகள் என்ன, அவர்களுடைய சித்தாந்தம் என்ன, அவர்கள் செய்யக்கூடிய பிரச்சாரம் என்ன, பிரச்சாரத்துடைய வழிமுறை என்ன, அவர்களுடைய செயல் திட்டம் என்ன, அவர்கள் எப்படியெல்லாம் இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்கள் என்று சொல்வதற்கு ஒரு விரிவான ஒரு புத்தகத்தை how fascism works, The Politics of Us and Them அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை, ஒரு சின்ன புத்தகம் தான், ஆனா அவர் அந்த சித்தாந்தத்தை, பாசிசவாதிகளுடைய செயல்பாடை 10 செயல்பாட்டுல, அவர்களுடைய 10 செயல் திட்டத்துல அல்லது 10 அம்சங்கள்ல அதை அடக்கியிருக்காரு. இந்த பேச்சுக்கள் எல்லாம் எங்கிருந்து உருவாகுது? இவர்களுடைய சித்தாந்தம் தான் இதற்கு காரணமா இருக்கு. அப்போ இவர்களுடைய சித்தாந்தத்தை புரிவதற்கு இது சரியான புத்தகமா இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய சில தகவல்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்னு இருக்கும். பாசிசவாதிகள் இந்த பேச்சுக்கள், இந்த இவர்கள் கூட பேசக்கூடிய எல்லா பேச்சுக்களும் இந்த 10 அம்சத்துக்குள்ள அடங்கிடும். அதுல அந்த விஷயத்துல முதல் விஷயமாக அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, புராண கதைகளை பேசுவார்கள். புராண காலம், இந்த மித்திக் பாஸ்ட். அவர்களுடைய பிரச்சாரமே எப்படி இருக்கும்னா, நாம் அவர்கள், நாம் அவர்கள், அஸ் அண்ட் தெம், நாம் அவர்கள் அப்படிங்கிற ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி பேசுவார்கள். நாம we descend from a glorious patriarchal past, they threaten that legacy. நாம் எல்லாம் புராண கால பாரம்பரியத்திலிருந்து வந்தவர்கள். அவர்களுடைய ஊடுருவல்காரர்களுடைய வருகையினால் நம்மளுடைய பாரம்பரியம் அழிந்துவிடும், நம்மளுடைய லெகசி அழிஞ்சிடும், நம்மளுடைய லெகசி, நம்மளுடைய பாரம்பரியத்துக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல் இருக்கு. இதுதான் அவர் சொல்லக்கூடிய முதல் அம்சம் அல்லது அவர்களுடைய சித்தாந்தம், மித்திக் பாஸ்ட். அதாவது அவர்களுக்கு புராண கால தொடர்பு இருப்பது போலும் புதிதாக வந்தவர்கள், அதாவது இன்னைக்கு நீங்களே யோசிச்சு பாருங்களேன், யாரு ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு சொல்றாங்க, யார் புதுசா வந்தவங்க அப்படின்னு சொல்றது நீங்களே யோசிச்சு பாருங்க. இது முதல் சித்தாந்தம், மித்திக் பாஸ்ட். அடுத்தது ப்ரொபகேண்டா, பிரச்சாரம். அவர்களுடைய பிரச்சாரம் என்னன்னா, உண்மையை மறைப்பது, உண்மையை திரித்து பேசுவது, பொய்யை பரப்புவது. ஊழல் அரசியல்வாதிகளா இருப்பாங்க. அவர் சொல்றப்ப என்ன சொல்றாரு? The language of democratic ideals takes on corrupted opposite meanings. The corrupt politicians run anti-corruption campaigns. ஊழல் அரசியல்வாதிகளாக இருந்துகிட்டு ஊழலுக்கு எதிரான பிரச்சாரத்தை மேற்கொள்வாங்க. இன்னைக்கு சிறந்த உதாரணம் எலக்ட்ரல் பாண்ட்ஸ். எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல அவங்க சொல்றது, அவங்க செஞ்சிருக்க ஊழல் மெகா ஊழல், உலகத்து இந்தியாவிலேயே பெரிய ஊழல்னு சொல்லலாம். அதை ரொம்ப லெஜிட்டிமைஸ் பண்ணிட்டு, ரொம்ப அபிஷியல் ஆக்கிட்டு, அதிகாரப்பூர்வமான ஊழல் செஞ்சுட்டு, நாங்கள் ஊழலுக்கு எதிரானவர்கள், ஊழலை ஒழிக்க வந்தவர்கள் நாடகம் ஆடுறது ஒரு அவர்களுடைய பண்பு. பிரச்சாரம் வந்துட்டு அவங்களுடைய பிரச்சாரம் பொய்யை மிகைத்து, பொய்யை வந்துகிட்டு பரப்பி, உண்மையை மறைத்து திரித்து சொல்வது ஒரு செயல் திட்டமாக இருக்கும். மூணாவது ஆன்டி இன்டெலெக்சுவல், அறிவு ஜீவிகளுக்கு எதிரானவர்கள். அறிவு தளத்துல இவங்க செயல்படவே மாட்டாங்க. உணர்ச்சிகளை ஏற்படுத்தி ஜெய் ஸ்ரீராம் சொல்றது, இன்னும் ஏகப்பட்ட கோஷங்களை எழுப்பி மக்கள் மத்தியில உணர்ச்சிகளை ஏற்படுத்தி மட்டுமே இவர்கள் குளிர் காயக்கூடியவர்கள். ஆன்டி இன்டெலெக்சுவல்ஸ், அறிவு ஜீவிகளுக்கு எதிரானவர்களாக இருப்பாங்க. அதுக்கு சில உதாரணங்களை சொல்றேனே. ரோஹித் வெமுலா, படுகொலை செய்யப்பட்ட ரோஹித் வெமுலா, கௌரி லங்கேஷ், கல்புர்கி இவங்கெல்லாம் அறிவு தளத்துல செயல்பட்டவர்கள். இவர்களெல்லாம் கொலை செய்வதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு அறிவுஜீவிகளை பார்த்தாலே ஆகாது. அதே மாதிரி universities are branded as incubators of liberalism, Marxism and feminism. Expertise no longer has any value. அதாவது பல்கலைக்கழகங்கள், இப்போ JNU ஆகட்டும், எங்கெல்லாம் அறிவு தளங்களாக இருக்கிறதோ அதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது எப்படி பிராண்ட் பண்ணுவாங்கன்னா, ஆன்டி நேஷனல்ஸ், இந்த தேசத்திற்கு எதிரானவர்கள், தேசத்திற்கு எதிரான செயல் திட்டத்தை தீட்டக்கூடியவர்கள், செயல்பாடுகளை செய்யக்கூடியவர்கள் அப்படிங்கிற ஒரு சித்திரத்தை அவர்கள் உருவாக்குவார்கள், ஆன்டி இன்டெலெக்சுவல்ஸ். அதே மாதிரி ஃபோர்த் வந்து அன்ரியாலிட்டி, உண்மையற்ற தன்மை. Facts are debates, உண்மைக்கு எந்த மதிப்புமே இருக்காது. அந்த உண்மைகளை பொய்யாக்குவது தான் அவங்களுடைய திட்டமாக இருக்கும். உண்மையற்ற தன்மை, அன்ரியாலிட்டி. அஞ்சாவது ஹைரார்கி, அவர்கள் நாம் என்ற பிரிவினை, அவர்கள் மற்றவர்கள் நாங்க, நாம மற்றவர்கள். Fascist politicians attempt to prove natural divisions between us and them. அவர்கள் நாம் அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி அவர்கள் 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 மற்றவர்கள், இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், ஊடுருவியவர்கள், இந்த மாதிரி ஒரு முஸ்லிம்கள் மீது ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்துவது, முஸ்லிம்களை காட்டி மற்றவர்களை அச்சுறுத்துவது ஹைரார்கி அப்படிங்கிறாங்க. அடுத்தது ஆறாவது விக்டிம்ஹுட், ஒரு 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 சிம்பத்தி கிரியேட் பண்றது. எப்படின்னா, இவர்கள் சிறுபான்மை மக்களால் பெரும்பான்மை மக்களுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல் இருக்கு. ஏதாவது சிறுபான்மை மக்களுக்கு செய்யக்கூடிய எந்த ஒரு நன்மையும் அவர்களுக்கு, பெரும்பான்மை மக்களுக்கு அது பாதிப்பாக அமையும். Any gains for minorities them are loss for us. சிறுபான்மை மக்களுக்கு செய்யக்கூடிய எந்த ஒரு நன்மையும் பெரும்பான்மை மக்களுக்கு அது எதிராக அமையும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லுங்களேன், ரிசர்வேஷனை வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்கல்ல, முஸ்லிம்களுக்கு ரிசர்வேஷன் கொடுத்துருவாங்க, தலித்துகள் ST ST உடைய ரிசர்வேஷனை பிடுங்கி முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தை உருவாக்குறது. லா அண்ட் ஆர்டர், சட்டம் ஒழுங்கு. They are criminals, lawless by nature and in need of policing. அதாவது அவர்கள் மற்றவர்கள் கிரிமினல்ஸ், குற்றவாளிகள், அவர்கள் வந்து மற்றவர்கள், they are criminals, இயற்கையிலேயே தப்பு செய்யக்கூடியவர்கள், அவர்களை கண்காணிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இது ஒரு அவர்களுடைய அம்சம், அவர்களுடைய இந்த சித்தாந்தத்துல ஒண்ணு. ஏழாவது வந்துட்டு சட்டம் ஒழுங்கு. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. மற்றவர்கள் அவர்கள் வந்துகிட்டு அவர்கள் முஸ்லிம்கள், முஸ்லிம்கள்னே எடுத்துக்குவோமே, அவர்கள் வந்து கிரிமினல்கள், இயற்கையிலேயே குற்றவாளிகள், குற்றம் செய்யக்கூடியவர்கள். உதாரணத்துக்கு இப்போ ஒரு கஞ்சா கேஸ் வந்துச்சுன்னா, இந்தியாவில் பல பேர் கஞ்சால மாற்றப்படுறாங்க. 99.9% மற்ற சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருக்காங்க. அதுல யாராச்சும் ஒருத்தர் சிக்கிட்டான்னா, ஒரு முஸ்லிம் பேரி கொண்ட ஒருவர் சிக்கிட்டார்னா, அவர் அப்படியே அடையாளப்படுத்துறது எப்படின்னா, அவர்கள் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயமும் ஒரு சமுதாயமும் குற்றவாளிகள், அவர்களை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சித்திரத்தை உருவாக்குவது. அடுத்தது எட்டாவது செக்ஷுவல் ஆன்சைட்டி, பாலியல் கவலை.
பெண்களுக்கு இருக்கக்கூடிய சிரமங்களை பற்றி கவலைப்படுறது, முஸ்லிம் பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, முஸ்லிம்கள் உங்கள் தலாக், ட்ரிபிள் தலாக்னால முத்தலாக்னால பாதிக்கப்பட்டாங்க, அந்த மாதிரி ஒரு நீலி கண்ணீர் வடிப்பாங்கல்ல, முதல கண்ணீரா நீலி கண்ணீர் வடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி பாலியல் சம்பந்தமான ஒரு கவலை. We support, அது சொல்றப்போ அவர் சொல்றாரு, we support and protect the family, they are deviant and threatening. அவர்கள் அடக்கி வச்சிருக்க முஸ்லிம் பெண்களை அடக்கி வச்சிருக்காங்க, அவர்களுக்கு பாதுகாப்பாக நாங்க இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சித்தாந்தம். அடுத்தது சோடம் அண்ட் கொமரா. இது வந்துகிட்டு இந்தியாவில் என்ன நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தெரியல. We come from the rural heartland, the backbone of the nation, they live in the cities. நாம் எல்லாம் ஒரு கிராமப்புறங்கள்லேருந்து வந்திருக்கோம், நாட்டுடைய முதுகெலும்பான கிராமப்புறங்கள்லேருந்து வந்திருக்கோம், அவர்கள் எல்லாம் சிட்டிஸ்ல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சித்திரத்தை உருவாக்குறது. அடுத்தது 10வது ஆர்பிட் மேட்சிட் ஃப்ரே, ஆர்பிட் மேட்சிட் ஃப்ரே அப்படின்னு சொல்றாரு. அந்த சித்தாந்தத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, மற்றவர்கள் எல்லாம் லேசி, அதாவது they are lazy and undeserving, அவர்கள் எல்லாம் சோம்பேறிகள், இதற்கு தகுதியானவர்கள் அல்ல. We are hard working, நாம தான் அதிகமான கடின உழைப்பு செலுத்தக்கூடியவர்கள். உதாரணத்துக்கு மோடி வந்துட்டு 18 மணி நேரம் தினமும் வேலை செய்யறாரு அப்படின்னு பரவலாக சொல்லப்படுதுல. தினமும் ஒரு நாளைக்கு வந்து அவர் தூங்குறதே இல்லை, 19 மணி நேரம் வேலை செய்யறாரு, 20 மணி நேரம் வேலை செய்யறாரு. ராகுல் தொடர்ச்சியா வெக்கேஷன் போயிடுறாரு, லீவ் எடுத்துட்டு ஹாலிடேஸ்க்கு போறாரு அப்படிங்கிற மாதிரி சித்திரம். அவர்கள் தான் கடின உழைப்பாளர்கள், மற்றவர்கள் எல்லாம் சோம்பேறிகள் அப்படிங்கிற மாதிரி சித்தரிப்பது. இந்த 10 அம்சங்களும் சொல்லப்பட்ட 10 அம்சங்கள் பாசிசவாதிகள் எப்படி செயல்படுறாங்க, அவர்கள் செயல்படுவதற்கான 10 வழிமுறைகள் அப்படி சொல்ற போது, த மித்திக் பாஸ்ட், புராண கால கதைகளை பேசுவது, புராண கால பாரம்பரியத்தை பேசி அந்த பெருமையை பேசுவது, பிரச்சாரம், ப்ரொபகேண்டா, மூணாவது அறிவுஜீவிகளுக்கு எதிரானவர்கள், ஆன்டி இன்டெலெக்சுவல்ஸ், உண்மையற்ற தன்மை, உண்மையை பொய்யை பரப்புவது, அவர்கள் நாம் என்ற பிரிவினை, ஒரு டிவிசிவ் பாலிடிக்ஸ், ஹைரார்கி, விக்டிம்ஹுட், பெரும்பான்மை மக்களுக்கு சிறுபான்மை மக்களால் பாதிப்பு அப்படிங்கிறது, சட்டம் ஒழுங்கு, law and order, sexual anxiety, பாலியல் கவலை, சோடோம் அண்ட் கொமோரா, அதாவது கிராமப்புறங்கள் மற்றும் நகர்ப்புறங்கள் மாதிரியான ஒரு வித்தியாசத்தை உருவாக்குது. 10வது ஆர்பிட் மேட்ச் it free. இந்த 10 அம்சங்களும் இன்னைக்கு அவங்க பேசக்கூடிய எல்லா பேச்சுகளும் இந்த 10 அம்சத்துல அடக்கிடலாம். ஆக நம்ம பாசிசத்தை புரிந்து கொண்டால் இவர்களுடைய பேச்சு இப்படிதான் இருக்கும். இவர்களை நாம எப்படி கையாள்றது, இந்த 10க்கும் நம்ம கிட்ட நிகரான 10 செயல்பாடுகள் இருக்கணும். இவர்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை கவுண்டர் பண்றதுக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் குர்ஆன் மட்டும்தான், இறைவனுடைய வேதம் மட்டும்தான். இறைவனுடைய வேதத்துல சொல்றான், நாம் எல்லாமே ஒரு தாய் மக்கள். அவர்கள் டிவிசிவ் பாலிடிக்ஸ் செய்றாங்க, அவர்கள் வேற்றுமையில் அரசியலை செய்றாங்க. ஆனா நம்ம வெறுப்பின் அந்த வேற்றுமை அரசியலை களைவதற்கு இறைவன் சொன்ன வார்த்தைகளை, இறைவனுடைய வார்த்தைகளை அவர்களுக்கு மத்தியிலே சொல்லி, அவர்களும் நாமளும் ஒரு தாய் மக்கள், நாம் எல்லாமே ஒரு தாய் மக்கள். அந்த டிவிசிவ் பாலிடிக்ஸ்க்கு அவர்கள் செய்யக்கூடிய அந்த வெறுப்பு பிரச்சாரத்தை, அந்த வெறுப்பு அரசியலை களைவதற்கு ஒரே ஒரு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதம், நாம் இஸ்லாத்தை சரியான மக்களுக்கு சரியான விதத்தில் எடுத்து சொன்னோம் என்று சொன்னால் அதன் மூலமாக இஸ்லாம் என்ன சொல்லுது, இவர்கள் சொல்லக்கூடிய பிரச்சாரம் முழுக்க முழுக்க பொய்யானது. இந்த புத்தகத்துல பல விஷயங்களை அவர் அடுக்கியிருக்காரு. பல நாடுகள்ல பாசிசம் எப்படியெல்லாம் செயல்பட்டு கொண்டு இருக்கு அப்படிங்கிறத அடுக்கியிருக்காரு. இந்த புத்தகம் வாய்ப்புள்ளவர்கள் வாங்கி படிங்க. ஜேசன் ஸ்டான்லி, அவரை ட்விட்டர்ல கூட நீங்க ஃபாலோ பண்ணலாம். அவருடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டையும் நாம இந்த வீடியோல போடுறோம். அதே மாதிரி இதே சம்பந்தமான ரெண்டு புத்தகங்கள் படிக்கிற போது பார்த்தேன். The Majoritarian State, the How Hindu Nationalism is Changing India. இதுவும் பல சிறந்த ஆசிரியர்களால் எழுதப்பட்ட இந்த புத்தகம். இந்த புத்தகத்திலையும் பல இந்தியாவில் நடந்த பல தகவல்கள், பல நிகழ்வுகளை அப்படியே பட்டியலிடுறாங்க. எப்படி இந்தியா ஹிந்து தேசியமாக மாறி கொண்டு இருக்கு அப்படிங்கிறத பட்டியலிடுறாரு. அதே மாதிரி அரவிந்த் நரைன் எழுதிய இந்தியாஸ் அன்டிக்ளேர்ட் எமர்ஜென்சி, அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி அப்படிங்கிற இந்த புத்தகமும், இந்த மூணுமே இது சார்ந்து தான் இருக்கு. வாய்ப்புள்ளவர்கள் வாங்கி படிங்க. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பாசிசத்தை வீழ்த்துவதற்கு நாம் எல்லாமே ஒன்றிணைய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். பாசிசத்தை வீழ்த்துவோம். பாசிசத்துடைய உண்மைத்தன்மைகளை, அதனுடைய கோர முகத்தை அறிந்து கொண்டு அவர்களுடைய செயல்பாடுகள், இன்னைக்கு ஒரு மோடி இருக்கலாம், 1000 மோடிகள் உருவாவார்கள். பாசிசத்தை ஒரு மோடியை வீழ்த்துவதல்ல நம்மளுடைய நோக்கம். அந்த பாசிசம் என்ற அந்த கொள்கையை வீழ்த்த வேண்டும். இஸ்லாம் மட்டும்தான் பாசிசத்தை வீழ்த்த சக்தி உடையது என்பதை அறிந்து இஸ்லாத்தை மக்களுக்கு எடுத்து செல்வோம். இஸ்லாத்தின் மூலம் பாசிசத்தை வீழ்த்துவோம். பிரச்சாரத்தின் மூலம் பாசிசத்தை வீழ்த்துவோம். இஸ்லாம் மட்டுமே அதற்கு தீர்வாக இருக்கும் என்பதனை சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.